பராசக்தி sudha kongara இயக்கத்தில் sivakarthikeyan, ரவிமோகன், அதர்வா முரளி நடிப்பில் உருவாக்கிட்டு இருக்க படம் படு வேகமாக அந்த படத்தோட ஷூட்டிங் போயிட்டுருக்கு. முதல் ஷெட்யூல் சென்னையில் வந்து நடத்துனாங்க, சென்னை கல்லூரியில் நடத்துனாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ மதுரைக்கு போனாங்க. மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா மதுரை, அதுக்கப்புறம் காரைக்குடி, இப்படி பல ஊர்களில் வந்து இரண்டாவது ஷெட்யூலை வந்து நடத்திட்டு இருந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா மதுரை ஷெட்யூல் கம்ப்ளீட் ஆகிடுச்சு அப்படிங்கிற அப்டேட்டை sudha kongara வெளியிட்டிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மீனாட்சி, மயில், மல்லி எனது அபிமான இடங்களில் ஒன்றான மதுரை கட்ட படப்பிடிப்பு முடிவடைந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பிள்ளையார்பட்டி பிள்ளையார் கோயிலுக்கு வந்து sudha kongara, sivakarthikeyan, அதர்வா முரளி எல்லாரும் சேர்ந்து அங்கே வழிபட்ட அந்த புகைப்படத்தையும் பகிர்ந்திருக்காங்க. சரி, ஓகே, இந்த ஷெட்யூல் முடிஞ்சிருச்சு. அடுத்த ஷெட்யூல் என்ன பிளான் அப்படின்னா, இப்போது அடுத்த ஷெட்யூல் வந்து பார்த்திங்கன்னா இலங்கைக்கு தான் அந்த ஒட்டுமொத்த படக்குழுவும் போக போகிறாங்க. படம் வந்து பராசக்தி இங்கே வந்து நிச்சயமாக ஹிந்தி எதிர்ப்பு அப்படிங்கிற விஷயத்தை தான் கையெடுத்துருக்காங்க. இந்த நேரத்தில் இலங்கைக்கு எதுக்குடா போகிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எல்லாருக்கும் எழுந்திருக்குது. இதில் ஒரு பக்கம் இப்படி ஒரு சர்ச்சை, இன்னொரு பக்கம் இலங்கைக்கு போனாங்கன்னா சீமான் சும்மா இருப்பாரா? சீமான் இலங்கை தமிழர்களுக்காகவே பாடுபட்டு இருக்கவர், மேடைக்கு மேடை முழங்கி கொண்டிருப்பவர், இலங்கை இராணுவத்தையும் இலங்கை அரசையும் கடுமையாக எதிர்த்தவர் தான் சீமான். இப்பவும் எதிர்த்தா இருக்காரு. அப்படி இருக்கும்போது ஒரு தமிழ் படத்தோட ஷூட்டிங், குறிப்பாக பராசக்தின்னு டைட்டில் வச்சுட்டு தமிழ் பற்றுடைய அந்த ஒரு கதைக்கரு உள்ள இந்த படத்தை இலங்கையில் போய் எதுக்கு எடுக்கிறீங்க? இலங்கையில் எடுக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிற நியாயமான கேள்வியை நாம் தமிழர் கட்சிக்காரங்க கேட்டுட்டு தான் இருக்காங்க சோசியல் மீடியாவில். அதையும் நம்ம பார்க்க தான் செய்கிறோம். ஆனால் அதையெல்லாம் மீறி அங்கே போனால் சீமானின் பகை சம்பாதிக்க வேண்டுமா, சீமானின் கோபத்துக்கு ஆளாக நேரிடுமா அப்படிங்கிற அந்த பதட்டத்தையும் நினைக்க தோணுது. ஆனால் ஒரு பக்கம் அதை பற்றி அவங்க வந்து பெருசாக எடுத்துக்காம நினச்சது நினச்சபடி முடிக்கணும்னு இலங்கையில் போய் ஷூட் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்களாம். ஸோ sivakarthikeyan இப்போ சமீபத்தில் தான் சீமானின் வீட்டுக்கே போய் அவருடைய மகன்களோட ஃபோட்டோ எடுத்து ரொம்ப அளவலாவி அந்த மகிழ்ச்சியான ஃபோட்டோஸ் எல்லாம் வெளியாச்சு. ஆனால் அதற்குள்ள சீமானையே sivakarthikeyan பகைத்து கொள்கிறாரா அப்படிங்கிற மாதிரியான இந்த இலங்கை ஷெட்யூல் அமைய போகுதா அப்படிங்கிறது நிறைய பேரோட கருத்தாக இருக்குது. இது வந்து சர்ச்சையை மேலும் கிளப்புமா இல்லை சாதாரணமாக சுபமாக முடியுமா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.